ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மார்ச் 29 2025ஆம் ஆண்டு யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எங்களுடைய கஷ்டங்கள் முடியுமா, கவலைகள் முடியுமா, இந்த பிரச்சனைகள் அர்த்தாஷ்டம சனிலேருந்து முதல்ல முடிவு எப்போ பெறப்போகிறது, அந்த முடிவு நாள் வருகின்ற மாற்றங்கள் அதிர்வலைகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய வீரம் தைரியம் அப்படின்னு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து சனி 5ஆம் இடத்துக்கு பஞ்சம சனியாக வரும்போது எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அர்த்தாஷ்டமத்துலேருந்து இந்த சனி மூவ் ஆகி நான் ஃபிஃப்த்து பிளேஸ்க்கு வர்றது அப்படிங்கிறது, பஞ்சம சனியாக வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் வண்டி வாகனத்தினால வந்துகின்ற விபத்துகள் மற்றும் தாயார் உடல்நிலையில பாதிப்பு, இல்லை தாயாரால் பாதிப்பு, தாய் உடைய சொத்துக்கள் இருக்குது, வண்டி வாகனம், வீடு, மனை, ப்ராப்பர்ட்டி, வில்லங்கங்கள் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கும். நோய், எதிரி, கடனுங்களை ஒருத்தர் சில பேத்துக்கு கஷ்டம் கொடுத்துருக்கும். தொழிலில் அடி விழுந்திருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பார்வை பலத்தினால உங்களுக்கு தொழில்லையும் பிரச்சனையை கொடுத்துருக்கும் போகிறோம். அப்புறம் உங்கள் ராசிக்கே அது பார்க்கறதுனால ராசிக்காரங்களுக்கு நிறைய மனசங்கடங்களும் உடல் நாள் ஒரு சில பிரச்சனைகளும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து ஒரு படாத பாடு படுத்திருக்கோம். அந்த 2.5 வருஷங்கள் அர்த்தாசிரம சனி விருச்சிக ராசிக்காரங்க சொல்லில் அடங்காத மனவேதனைகளும் துயரங்கள் அப்படிங்கிறது இருக்கும். உடல் அளவுலையும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ சனி 5ஆம் இடத்துல மூவ் ஆகும்போது 5ஆம் இடத்து சனி அப்படிங்கிறது பஞ்சம சனியா கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள், முடிவெடுக்கிற விஷயங்கள்ல ரொம்ப ப்ராப்பராக முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி ஐவிஎஃப், ஃபெர்டிலிட்டி இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள்லேருந்து இப்போ விடுபடுவீங்க. ஆனாலும் குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடும். தன்னுடைய 3 பார்வையினால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்குமா அப்படிங்கிறத அந்த இடத்துல எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய இடத்துல எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். 5ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய இப்போ 3ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப், லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் வட்டாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். போக்குவரத்தில் உங்களுடைய வரவு செலவு கணக்குகளில் கொடுக்கல் வாங்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். உங்கள் டிரான்சாக்ஷன்ஸில் எல்லாமே கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை வராது. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்ட அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி 5ஆம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்கள் லாபஸ்தானத்தை 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக லாபத்தில் கை வைப்பார், பிரச்சனைகளை கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 11ஆம் இடத்து பார்வை சனி உங்களுக்கு செய்துவிடும். அதனால லாபம் வருகின்ற இடத்துல கொஞ்சம் கவனமாக லாபத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உழைப்பை மட்டும் கொடுத்துட்டு லாபத்தை ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுறாதீங்க. அதே மாதிரி மூத்த சகோதரர் வழியில ஒரு சில பிணக்குகள் ஏற்படக்கூடிய விஷயங்களும் அமையும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எதா இருந்தாலும் யோசிச்சு செயல்படுங்க. அடுத்தது 5ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும்போது தன, குடும்பம், வாக்கு அப்படிங்கிறத கெடக்கூடிய விஷயங்களாக அமையும். அப்போ தனத்துல, பொருளாதாரத்துல இம்சை, குடும்பத்துல பிரச்சனை, அப்புறம் வாக்குல அப்படிங்கும்போது வார்த்தைகளால் வருகின்ற இந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால தன, குடும்ப, வாக்குல கண்டிப்பாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். இந்த 5ஆம் இடத்துல வருகின்ற சனி இந்த பார்வை பலத்தினால இவ்வளோ பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கோச்சார ரீதியான பலன்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது தசாபுத்தி ரீதியான என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் முதல் திசை என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. விசாக நட்சத்திரத்துக்கு குரு திசை முதல் திசை, அனுஷத்துக்கு சனி திசை, கேட்டதுக்கு புதன் திசை. விசாக நட்சத்திரத்துக்கு குரு திசை அப்படிங்கும் போது குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இப்படி அனைத்து விதமான திசைகளும் அப்படி அடுத்தடுத்து நடக்குது. அடுத்தது பார்த்தீங்க அனுஷத்துக்கும் சனியிலேருந்து ஆரம்பிச்சு குரு வரைக்கும் உங்களுக்கு திசை நடத்தும். புதன்லேருந்து சனி வரைக்கும் 120 வருடங்கள் இந்த திசைகள் நடக்கும். பொதுவாகவே இந்த குரு திசை ஆரம்ப திசை வந்து விசாக நட்சத்திரத்துக்கு, அனுஷத்துக்கு லாஸ்ட் திசை, கேட்டைக்கு லாஸ்ட்டுக்கு முதல் திசை. அப்போ இந்த குரு திசை என்ன, 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி திசை அப்படின்னா குழந்தையை பிறக்கும் போதே அந்த குடும்பத்துல இந்த குரு திசையில பிறக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்களுக்கு நல்ல ஐஸ்வர்யங்களையும், இடம், வீடு, குடும்ப மகிழ்ச்சி, வாக்குல நல்ல செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு நல்ல குடும்பத்துல பிறக்கக்கூடிய சாண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்கும். 5ஆம் அதிபதி அவங்கள அப்படிங்கிறதுனால நல்ல குழந்தையாக பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல இந்த குடும்பத்துல கண்டிப்பா விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இருக்கும். குரு திசை லாஸ்ட் திசையா நடக்கிறவங்களுக்கு இந்த 2ஆம் அதிபதி அப்படின்னா குடும்பம் சுபிட்சமாக இருக்கக்கூடியதாகவும் கண்டிப்பா இருக்கும். உங்க பேர பிள்ளைங்க அப்படிங்கிறவங்களாம் சுபிட்சமா இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சனி திசை 3ஆம் அதிபதியும் அவர் தான், 4ஆம் அதிபதி திசை அது.
3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியும் இவரே சனியே வருவார். அப்படிங்கும்போது மறைவு ஸ்தானத்துல அப்படிங்கும்போது சகாயஸ்தானத்தையும் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது புது முயற்சிகள், எந்த முயற்சிகள் எடுத்தாலும் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இந்த சனி திசையில ஏற்படும். இந்த சனி திசையில இந்த 5ஆம் இடத்து சனி கொஞ்சம் நல்லாவே பவரா வேலை செய்யும். அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல நடக்கும். அடுத்தது புதன் திசை 8ஆம் அதிபதியும் அவரே 11ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால புதன் திசை பெரிய மேன்மைகளை கொடுக்காது, மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் ஆயிடும். அப்படிங்கும்போது இந்த புதன் திசை அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மறைவு புதன் அப்படிங்கிறது பிரச்சனைகளை கொடுக்கும். கொஞ்சம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்கும். லாபஸ்தானத்தையும் அதே வருது, லாபாதிபதியும் அவரே வர்றதுனால லாபங்களையும் அதிகமாக கொடுக்கும். கேது திசை அப்படிங்கும் போது அவரே 11ஆம்ல இருந்து 10ஆம் அதிபதி வர்றதுனால தொழில நல்ல ஒரு லாபங்கள் கொடுக்கக்கூடிய திசையாக கண்டிப்பா இது இருக்கும். கேது திசையில இருக்கிறவங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கேது என்ன சாரங்கள் வாங்கியிருக்காரு, என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது சுக்கிர திசை 7ஆம் அதிபதியும் அவரே 12ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு திருமணம் ஆகாம இந்த வயசு வரைக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பா திருமணம் ஆகும். இல்ல மனைவி வழியில உள்ள சொத்துக்கள், மனைவியோட சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சேமமா இருக்கும். 12ஆம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால விரயத்தையும் அதிகமா கொடுப்பாரு. அடுத்தது சூரிய திசை. சூரிய திசை 10ஆம் அதிபதி திசை. இந்த சூரிய திசை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல தொழிற்கூடங்கள், தொழிற்சாலைகளை ஏற்படுத்துற மாதிரி தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய திசையா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி சந்திர திசை 9ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால சந்திர திசை 9ஆம் அதிபதி அப்படின்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு தன்னை போல நடக்கும். நல்ல பூர்வ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேரக்கூடியதாகவும் பூர்வீக சொத்து கையில கிடக்கிற மாதிரி விஷயங்களும் இருக்கு. செவ்வாய் திசை ராசியாதிபதி திசையும் 6ஆம் அதிபதியும் அவர் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானமும் அவர் தான், ராசியாதிபதியும் அவர் தான் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகளை அதிகப்படுத்துவார். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ராகு திசை அப்படின்னு சொல்லும் போது ராகு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ராகு உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பொதுவாகவே திசை நடத்தும் போது 10ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கும் போதே, அதாவது 4ஆம் இடத்துக்கு வராருங்கும் போது அத்தாசிரம ராகு வந்து வண்டி வாகனத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதுதான் உங்களுக்கு முக்கிய பிரச்சனையா இப்ப இருக்கு. இப்ப விஷாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துக்கு இந்தந்த திசா புத்திகள் என்னென்ன பண்ணும், உங்க ஜனன கால ஜாதகத்தில் இந்த அதிபதி என்னதான் உங்களுக்கு வேலை செஞ்சாலும் உங்க ஜனன கால ஜாதகத்தில் குரு சனி அப்படிங்கிறது இன்னும் வேற எங்கெல்லாம் இருக்கிறாங்க அதை வச்சும் ஃபைனல் பண்ணணும். அப்படிங்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாமே 85% நடக்கும். அதாவது கோச்சார பலன்கள் ஒரு 40%, இது ஒரு 45%, 85-90% நடக்கும். சில பேருக்கு 100% கூட நடக்கும். ஆனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் நிறைய பலன்கள் கொடுத்து கன்க்ளூஷன் பாயிண்ட்டுக்கு வர முடியும். அப்போ துல்லியமாக உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னா கீழே இருக்க அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு முழு விவரமாக உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்து ஃபுல்லாக துல்லியமாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது விஷாகம், அனுஷம், கேட்டை அப்படின்னு அந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் எப்பெல்லாம் இந்த 5ஆம் இடத்து பாதிப்பு அப்படிங்கிறது வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, விசாக நட்சத்திரம் அப்படின்றது அனுஷம், கேட்டை இந்த 30 மாதம் 2.5 வருஷ காலங்கள் இந்த சனி பெயர்ச்சி. இந்த 30 மாசத்துல இந்த பஞ்சம சனி எங்கெல்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்னா, விஷாகத்துக்கு ஒரு 10 மாதம், அனுஷத்துக்கு ஒரு 10 மாதம், கேட்டைக்கு ஒரு 10 மாதம், இந்த 3 10 மாசமா பிரிஞ்சு வருகின்ற விஷாக, இப்போ விஷாக நட்சத்திரத்துக்கு 10 மாசம்னா 4 பாதம் இருந்ததுன்னா 10 மாசம், 2 பாதங்கள் இருந்ததுன்னா 5-5 மாசம் அப்படி எடுத்துக்கணும். அதே மாதிரி அனுஷத்துக்கு 4 பாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 4 பாதமும் 2.5 2.5 மாசம். இப்போ விசாகத்துக்கு 10 மாசம் முடிஞ்ச உடனே மார்ச் 29லேருந்து அடுத்த மார்ச் 29 வரைக்கும் விசாக நட்சத்திரத்துக்கு இந்த பஞ்சம சனி நடக்கும். அடுத்து அனுஷ நட்சத்திரத்துக்கு 10 மாசம் நடக்கும். அப்போ அந்த 10 மாசத்துல ஃபர்ஸ்ட் மாசம் வந்து 11வது மாசம் வந்து கண்டிப்பா அனுஷத்துக்கு முதல் பாதத்துக்கு 2.5 மாசம் கவனமா இருக்கணும். இந்த பஞ்சம சனியோடைய வேலையை காட்டும். அப்படிங்கும்போது ஒவ்வொரு 2.5 மாசமும் இப்படி இருக்கும். இல்லைங்க 2 பாதம் தாங்க இருக்கு அப்படின்னா 2ஆ டிவைட் பண்ணிக்கோங்க 10. அப்போ அந்த 10 மாசம் 2ஆ டிவைட் ஆகும்போது 5 5 வரும். 3ஆ இருக்கும்போது 3 டிவைட் பண்ணுங்க 10 மாசத்தை. அப்படிங்கும்போது அந்த 3.5 அப்படி வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கால்குலேஷன் படி நீங்க பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அந்தந்த மாசத்துல கவனமா இருக்கக்கூடிய இப்ப நாட்கள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சனி இப்போது அந்த மாதிரி பலன்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க என்னென்ன விஷயங்கள் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த திசைகள்ல என்னென்ன தெய்வங்களை கும்பிடணும். குருன்னா தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபடுங்க, நெய் தீபம் ஏற்றி. சனிக்கிழமையில சனி ஹோரையில ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. புதன் திசை நடந்துட்டு இருக்குன்னா புதன்கிழமை பச்சை பயிரை வந்து ஒரு வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணி பெருமாளை வழிபடுங்க. கேது திசை அப்படிங்கும்போது விநாயகரை வழிபடுங்க. சுக்கிர திசை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. சூரிய திசை அப்படிங்கும்போது கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சந்திர திசை வரும்போது கண்டிப்பாக சிவ வழிபாடு பண்ணுங்க. சந்திரனை சந்திர திசையில திங்கக்கிழமை தோறும் வழிபடுறது நல்லது. செவ்வாய் திசை அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஹோரையில முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. ராகு திசை அப்படின்னு சொல்லும் போது ராகு வந்து உங்களுக்கு காளி தேவி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்புகளை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தசாபுத்தி ரீதியாக தசாநாதனை வழிபடுறதும், உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சமாளிச்சு செல்லக்கூடிய விஷயங்களே அமையும். பொதுவாகவே இந்த திசைகளும் கோச்சாரப்படி நல்லா இல்லைனாலும் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து சமாளிக்கக்கூடிய சக்தி தான் இருக்குமே தவிர பெரிய விஷயங்களை சொபிக்க முடியாது. ஆனா நீங்க தசாவோ இல்ல கோச்சார ரீதியோ ஏதோ ஒண்ணு நல்லா இருந்ததுனாலும் ஓரளவுக்கு ஆவரேஜா உங்க லைஃப் ஸ்டைல் போகும் அப்படிங்கிறது இருக்கும். ரெண்டுமே நல்லா இருந்ததுன்னா ரொம்ப பீக்ல சூப்பரா இருக்கும். சரிங்களா? அப்போ கோச்சாரம் மட்டும் பார்க்காதீங்க, தசாபுத்திகளும் ரொம்ப முக்கியமானது. நீங்க பொதுவா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா சனி 5ஆம் இடத்துக்கு வரும்போது குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த திதிகளும் ரெண்டுமே கரெக்டா பண்ணணும். 2.5 வருஷத்துக்கு இந்த விஷயத்த நீங்க மாசம் மாசம் கரெக்டா குலதெய்வ கோயிலுக்கோ உங்களுடைய திதி தர்ப்பணங்களை கரெக்டா அமாவாசை தின திதிகளில் கொடுக்கும் போதோ கண்டிப்பா சனி பஞ்சம சனியினால் வருகின்ற அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இது அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பா கண்ணுக்கு முன்னாடியே தெரியும். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த விஷாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களும் சகல விதமான சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோ ஆரோக்கியத்தையும் மன திடத்தையும் அனைத்தும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.